சகோதர சகோதரிகளே, அன்பு பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள். பிள்ளைங்கிட்ட டிவியில் நல்ல ஃபேமிலி குடும்ப போகிறாங்கடா பார்க்கலாம் அப்படின்னா போமான்ட்டு போயிடுவாங்க. ஆனால் இதே பேய் படம் போடுறாங்கன்னு சொல்லி பாருங்க, பாய வச்சு உட்காந்துருவாங்க. எல்லாருக்கும் கடவுள் மேல இருக்கிற ஈர்ப்பை விட பேய் மேல இருக்கிற ஈர்ப்பு தான் அதிகமாகவே இருக்கிறது. தான் எப்பொழுது பார்த்தாலும் ஹாரர் மூவிஸ் தான் படமாக பார்த்து கொண்டே இருந்தார். அவர் நண்பர் ஒரு நாள் ஒரு வீட்டுக்கு வந்தார். அப்பயும் அவர் பேய் படம் தான் பார்த்துட்டு இருக்கிறார். அப்போ அவர் கேட்டார், நீ எப்போ பார்த்தாலும் பேய் படமாகவே பார்த்துட்டு இருக்க, பேய் பார்த்தா பயமா இல்லையா அப்படின்னார். இந்த படம் பார்த்துட்டு இருந்த ஒரு சைடில் அவங்க ஒய்ஃபை பார்த்துட்டு சொன்னார், நான் ஏற்கனவே ஒரு பேய் கூட தான் இருக்கிறேன், அதனால் ஒரு பயம் எனக்கு ஒன்றும் இல்லை, இருந்தாலும் வீட்டில் நடக்கிற கூத்தெல்லாம் பார்க்கும்போது படத்தில் பேய் பெஸ்ட்டு மாதிரி தெரியுது அப்படின்னார். கணவரை பிசாஸ் என்பதும், பேயை மனைவி என்பதும், பிள்ளைகளை குட்டி சாத்தான் என்பதும் நம்மெல்லாம் பேசிக்கிற பாஷை தான். பார்க்க போனால் ஒரு விதத்தில் நம்ம எல்லாம் பேய் கூட தான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கோம், அல்லது பேய் வீட்டில் தான் இருக்கிறோம் என்பதை போல தான் நமக்கு தோன்றும். நாய்க்கடி அனுபவம் இருக்கிறதோ இல்லையோ, பேய் பற்றிய அனுபவம் நிறைய பேருக்கு இருக்கும். எல்லார்ட்டையும் கேளுங்க, ஆளாளுக்கு ஒரு பேய் கதையை சொல்ல ஆரம்பிப்பார்கள். விவரம் தெரிந்த நேரம் முதற்கொண்டு நமக்கு சொல்லப்பட்ட கதைகளில் அதிகமானது பேய் கதையாக தான் இருக்கும். பயமுத்துறதுக்கு கூட அதை தான் நாம் ஒரு கருவியாகவே பயன்படுத்துகிறோம். பகலில் கூட பேயெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் கட்டுக்கதை, என் முன்னால் வந்து பேய் நின்னா கூட தூக்கி நான் துவைச்சி தூர போட்டுருவேன் அப்படின்னு சொல்லுகிற ஆட்கள்லாம் கூட நைட்டில் டாய்லெட்டு போகிறதுக்கு வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கிளப்பி கூட்டின்னு போகிற ஆளுங்களாம் இருக்கிறார். ஆக பேய் குறித்து எப்பொழுதும் ஒரு பயம் இருந்தாலும் கூட நிறைய விஷயங்கள் பேய்களை பற்றி கேட்கும் போதும் வாசிக்கும் போதும் அது ஒரு த்ரில்லிங்காக தான் இருக்கிறது. அதையே பல நேரங்களில் பயமுறுத்துவதற்கு பயன்படுத்துவது வாடிக்கையாகவும் இருக்கிறது. அதனால்தான் பாருங்கள், பில்லி, சூனியம், ஏவல், மாய மாந்திரீகம் இதெல்லாம் வந்து ஒரு விதத்தில் நம்மை பயமுறுத்தி சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி, இன்னொன்று நம்மை பயமுறுத்துவதற்கும் ஒரு வழி. ஒரு சும்மா சாதாரணமாகவே எலுமிச்சம்பழம் இல்லை கொஞ்சம் முடி, கொஞ்சம் ஒரு துணி, அப்படி இல்லைன்னா என்னது மஞ்சள், குங்குமம், இதெல்லாம் ஏதாவது வீட்டு பக்கம் போட்டாலே போதும், அவ்வளோதான், வீட்டில் இருக்கிற எல்லாரும் அன்றைக்கி அவுட்டு. எவனோ எதையோ வச்சுட்டான் என்பதை நாம் நினைத்து நினைத்து அதிலே பயந்து சாக வேண்டியதுதான். ஆனால் இந்த பேய் என்கிற ஒரு உருவம் இருக்கிறதா அல்லது பேய் என்கிற ஒன்று இருக்கிறதா என்று சொன்னால் கண்டிப்பாக அதை நாம் நம்புகிறோம். ஏனெனில் ஆண்டவர் இயேசு பேய்களை விரட்டி இருக்கிறார். அப்படி இல்லைன்னா இயேசு செய்ததெல்லாம் பொய்யாக மாறிவிடும். கண்டிப்பாக தீமை என்று ஒன்று உண்டு என்பது உண்மை. ஆனால் இந்த பேய் எப்படி இருக்கும், என்ன கலரில் இருக்குது, எவ்வளோ நீட் இருக்கும், கால் இருக்குதா, கை இருக்குதா, முடியம்மா பெருசு இருக்கும், இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண போகிறது கிடையாது. அதெல்லாம் ஒவ்வொருத்தரும் உருவகப்படுத்துகிற விதம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஆனால் நன்மை என்று ஒன்று இருந்தால் தீமை என்று ஒன்று ஒன்று இருக்கும். உண்மை என்று ஒன்று இருந்தால் பொய்மை என்று ஒன்று கண்டிப்பாக உண்டு. பரிசுத்தம் இருக்கிறது என்று சொன்னால் அங்கு அசுத்தம் கண்டிப்பாக இருக்கும். தூய ஆவி என்று ஒருவர் இருக்கிறார் என்றால் அசுத்தாவி தீயாவி கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். இது இயற்கை தான். இது நாம் கண்கூடாய் பார்க்கிற ஒன்றும் கூட. ஆக இந்த தீமை, இந்த பேய் அல்லது இந்த பிசாசு என்று சொல்லுகிற இந்த தீமை எதை செய்யும் என்று சொன்னால் தீமையை தான் செய்யும், நல்லதெல்லாம் செய்யாது. அதனால் நான் எங்கள் வீட்டில் நாலு பேய் வளர்த்துனுக்கிறேன், எனக்கு உதவி செய்கிறதுக்கெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. நாய் வேணால் வளர்க்கலாம், பேய் வளர்க்க முடியாது. ஏன்னா பேய் எப்பொழுதும் தீமையை தான் செய்யும் என்பது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். ஏன்னா நம்ம தீமையை சொல்லும் போதெல்லாம் நாம் இந்த அழகையை பேயை தான் சொல்லுவோம். அதனால தான் பசங்க குறும்பு செய்யும் நம்ம என்ன சொல்கிறோம், பிள்ளைகளை பிசாசுன்னு தான் திட்டுறோம். அது நல்லது செய்யும்போது அழகாகுது பாரு குட்டி பிசாசு அப்படின்னு நம்ம சொல்கிறது கிடையாது இல்லையா? ஸோ பிசாசு என்று சொன்னாலே அது ஏதாவது தப்பு பண்ணாதான் நம்ம திட்டும்போது பயன்படுத்துகிற வார்த்தையாக இருக்கும். அதனால தான் இந்த பேய் உருவகப்படுத்துகிற பொழுது கூட கருப்பா பயங்கரமா அதெல்லாம் உருவகப்படுத்துவதற்கு காரணம் அது அசுத்தமானது, ஒரு தீமையானது, அச்சுறுத்தலுக்குரியது என்பதை சொல்லுவதற்காக தான். ஆகவே இந்த தீமை என்று ஒன்று இருக்கிற பொழுது இது உருவத்தில்தான் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் கண்டிப்பாக கிடையாது. பேயின்னு சொன்னால், பிசாசுன்னு சொன்னால், தீமைன்னு சொன்னால் ஒரு உருவகத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தீமை, இந்த பேய் எந்த உருவத்திலும் ரூபத்திலும் இருக்கலாம். நாம் தான் அதை கண்டுகொள்ள வேண்டும். ஆனால் பல நேரங்களில் இது நம்மை பல உருவத்தில் பீடித்திருக்கிறது என்பதை நாம் அறியாமலேயே அது கூடவே நம்ம பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் ஆச்சரியமானது. அப்படி என்ன என்று சொன்னால், சுயநல பேய், பொறாமை பேய் இருக்கிறது, வன்முறை பேய் இருக்கிறது, காம பேய் இருக்கிறது, ஜாதி பேய் இருக்கிறது, தீய பழக்கம் என்கிற பேய் இருக்கிறது, பழி வாங்குகிற பேய் இருக்கிறது, மிருகத்தனமாக நடந்து கொள்ளுகிற பேய்கள் இருக்கிறது. இப்படி நிறைய பட்டியலிட்டு கொண்டே இருக்கலாம். என்னென்னலாம் தீமையாக இருக்கிறதோ அத்தனையும் பேய்கள் தான். ஆனால் இதையெல்லாம் நமக்கு தெரியாமலே நம்ம அது கூட கை கோத்து ஜாலியாக சுற்றின்னு இருக்கிறோம்.
அதுதான் நம்மை பீடித்திருக்கிற ஒன்று. இன்றைக்கு இந்த பேய்கள் நம்மை பீடித்திருக்கிறது என்று சொன்னால் நாம் எப்படி அவைகளை சந்திக்கிறோம் என்பது மிக முக்கியமானது. ஒன்று, இந்த பேய்களை நாம் சேலஞ்சு செய்கிறோமா? அவர்களை சவால்களை அவர் சந்திக்கிறோமா? சவால்களை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா? அல்லது நாம் இந்த பேய்களோடு காம்ப்ரமைஸ் செய்து கொள்ளுகிறோமா? கை கோர்த்து கொள்ளுகிறோமா? இதுதான் இன்றைக்கு நம்முடைய வழிபாடு நமக்கு கொடுக்கிற ஒரு சிந்தனையும் கூட. பல நேரங்களில் நாம் சேலஞ்ச் செய்வதை விட, அவைகளை அவைகளுக்கு ஒரு சவால் விடுப்பதை விட மாறாக கை கோர்த்து கொள்வது கொஞ்சம் ஜாலியாக இருக்கிறது. ஆனால் பல நேரங்களில் நாம் தீமைகளை ஒரு சவால் மிக்கவர்களாக அதை சந்திப்பதை விட மாறாக அவைகளோடு கை கோர்த்து கொள்வதை நாம் கொஞ்சம் தளர்வுற்றவர்களாக தான் இருக்கிறோம். ஆனால் என்ன, எதற்கு ஒரு வீண் ஒரு சேலஞ்சை செய்யும் போது நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஒரு தீமையை நாம் சமாளிக்கிற பொழுது அல்லது சவால் விடுகிற பொழுது, இன்றைக்கு நற்செய்தியில் எப்படி ஆண்டவர் இயேசு இந்த அழகியை விரட்டுகிற பொழுது பெருங்கூச்சலிட்டு வலிப்பு உண்டாக்கி ஒரு பெரிய அலப்பறையை பண்ணி அது வெளியில் போகிறது என்பதை பார்க்கும்போது, நமக்கு இந்த தீமைகளை எதிர்க்கும் போதெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு அலப்பறைகள், இப்படிப்பட்ட ஒரு சஞ்சலங்கள் இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். உதாரணத்திற்கு ஒரு தீய பழக்கம் என்கிற பேயை விட்டுவிட வேண்டும் என்று சொன்னால் அதெல்லாம் ஒரு ஈஸியான வேலை கிடையாது. நிறைய செல்ஃப் கண்ட்ரோல் வேணும், நிறைய நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், நிறைய தியாகம் பண்ணணும், சாக்ரிஃபைஸ் பண்ணணும், சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும், ஒருத்து போக வேண்டியிருக்கும், பொறுத்து போக வேண்டியிருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் வழி தான். இப்போ நீங்கள் இந்த தவக்காலம் வருகிறது, நிறைய பேர் மாலை போட போகிறீங்க. நீங்கள் கேட்டு பாருங்கள், இந்த நாற்பது நாட்கள் மாலை போடுகிற ஒரு பாதி பேர் பாதியில் கழட்டிடுவாங்க. ஒரு வாரம் தாக்கு பிடிக்க முடியாது சில பேருக்கெல்லாம். அது நல்லா கறி மீன்லாம் சாப்பிட்ட ஆளுங்க இந்த நாற்பது நாள் சாப்பிடவே கூடாது, நீங்கள் கறி பக்கமே போகக்கூடாதுன்னு சொல்கிற ஆளுங்களாம் தாக்கு பிடிக்கவே முடியாது. ஒரு வாரம் பார்ப்போம், ரெண்டு வாரம் பார்ப்போம், வீட்டில் எல்லோரும் கறி செஞ்சு சாப்பிடும்போது நாக்கில் தண்ணியாக ஊற்றும், போடா மாலையாது கிடையாது, அடுத்த நாள் கறி சாப்பிட்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஒரு கெட்ட பழக்கத்தை விடுறதுக்காக இந்த நாற்பது நாள் மாலை போடுற ஆளுங்க கூட பாருங்கள், ஒரு நாள் ரெண்டு நாள் தம் கட்டி ஏதாவது ஒரு வாரம் ரெண்டு வாரம் தண்ணி அடிக்காமல் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு மாலை போட்டிருக்கிறேன் அப்படின்னா அப்படியே தம் பிடிச்சி ரெண்டு வாரம் இருக்கிறது, மூணாவது வாரம் முடியல, ரெண்டு வாரம் விட்டதையும் சேர்த்து ரெண்டு நாளை காலி பண்ணி ப மட்டையாயிடுவாங்க. அல்லது அப்படி இல்லையா அந்த நாற்பது நாட்கள் இழுத்து பிடிச்சிட்டு அப்படியே இருக்கிற ஆட்கள் மாலை வேளாங்கண்ணில் கழட்டின உடனே வண்டி திருவிழா காரைக்காலுக்கு அப்படின்றவாங்க. காரணம் என்ன என்று சொன்னால், இது அவர்களை பிடித்திருக்கிற இந்த பழக்கத்தை விடுவது ரொம்ப பெரிய ஒரு சேலஞ்சிங்காக தான் இருக்கும், ஒரு பெரிய ஒரு அலைகழிப்பு இருக்கும். ஆனால் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கொள்ளும் போது, தீமையோட கை கோர்க்கும்போது இதெல்லாம் கிடையாது.
அந்த என்ன பழக்கமாக இருந்தாலும் வாழ்ந்துக்கிட்டு போகிறது என்பது எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. ஆனால் ஆண்டவர் இயேசு இன்றைக்கு என்ன சொல்ல வருகிறார் என்று சொன்னால், தீமைகளை நாம் எதிர்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அது கூட நாம் சமரசம் செய்து கொள்ளுகிறவர்களாக அல்ல, அதை சேலஞ்ச் செய்யக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அப்படிதான் நாம் செய்யும் போது இந்த பேய்களை நாம் விரட்டுகிறவர்களாக நாம் இருக்கிறோம். இந்த தீமைகளை நாம் சந்திக்கும் போது நம்முடைய செயல்பாடுகள் ஒரு விதத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தான் இன்றைக்கு நற்செய்தியில் வருகிற இயேசுனுடைய செயல்பாடுகள் நமக்கு நன்றாகவே தெளிவுபடுத்துகிறது. நாம் தீமைகளை எதிர்க்க வேண்டும் என்கிற பொழுது அது இயேசுவை போல ஒரு மனநிலையை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. தீமையை வேறறுப்பதே இயேசுனுடைய மகத்தான பணியாக இருந்தது. இயேசுனுடைய முதல் பணியை நாம் பார்க்கும்போதே நாம் மார்க் மார்க் நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு இந்த பேயை ஓட்டுகிற நிகழ்வை தான் நாம் வாசிக்கிறோம். அதிகாரத்தோடு இந்த தீமையை ஆண்டவர் விரட்டி அடிக்கிறார், இந்த பேயை விரட்டி அடிக்கிறார். ஆனால் அந்த பேய்களுக்கு தெரிகிறது, அவர் இறைமகன், கடவுள் சக்தி படைத்தவர், நீர் யாரென்று எனக்கு தெரியும், நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்றெல்லாம் சொல்லிக் கொள்ளுகிற பேய்கள் ஒரு விதத்தில் ஒரு யுக்தியை கையாளுகிறது. இப்படிலாம் ஒரு வேளை இயேசுவை ஐஸ் வச்சோம்னா அவர் நம்மளை விட்டுட்டு போயிடுவார் என்பதை போல ஒரு துதி பாடுகிற பேய்களாக கூட நம்ம அதை பார்க்குறோம். ஆனால் இயேசு என்ன பண்றார், அதுக்கெல்லாம் மயங்காமல் விட்டு வெளியே போ என்று சொல்லி அதை விரட்டி அடிக்கிறார். பல நேரங்களில் தீமைகளை நாம் விரட்ட நினைக்கும் போதெல்லாம் அது நம்மை ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு தாஜா பண்ற மாதிரி நம்மளை அதை எதையும் செய்து விடாதபடியாக நம்மை தாஜா பண்ணுவதாக, நம்மை மயங்க வைக்கக்கூடியதாக பல நேரங்களில் இருக்கும். ஆனாலும் நாம் அதை எதிர்க்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் எதிர்க்கக்கூடிய ஆற்றலை நாம் கடவுளிடம் கண்டிப்பாக கேட்டு அதை எதிர்த்து தான் ஆக வேண்டும். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கூட தன்னுடைய பணி வாழ்வில் பார்க்கிற பொழுது வார் அகேன்ஸ்ட் ஈவில், இந்த தீமையை எதிர்த்து அவருடைய போராட்டம் மிக பெரிதாக இருந்தது. இந்த ஒரு நிகழ்ச்சி மட்டும் கிடையாது. மார்க் நற்செய்தி ஒன்று பன்னிரெண்டு பதிமூணுல வாசிங்கள். இயேசு சாத்தானில் பாலைவனத்தில் ஆண்டவர் இயேசு சோதிக்கப்படுகிறாங்க. நாற்பது நாட்கள் ஆண்டவர் நோன்பு இருக்கும்போது முடிகையில் அந்த அலகினால் சோதிக்கப்படுகிறார். அங்கு ஆரம்பிக்கிற அவருடைய சோதனை அவர் இறுதி வரைக்கும் அது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறார். ஆக மக்கள் மத்தியில் இருக்கும்போது கூட அதிகமாக அவர்கள் பேய்களை விரட்டுகிற ஆண்டவராக தான் பார்க்கிறோம். எல்லாம் பேய் பிடித்தவங்களாம் ஆண்டவர்கிட்ட தான் கொண்டு வருகிறார்கள். இது எப்படியாவது விரட்டுங்க என்று சொல்லுகிறார்கள். பேய்கள் மீது இயேசு கொண்டிருக்கிற அதிகாரம் இன்றைக்கு நற்செய்தியில் வாசித்தோம் இல்லையா? அதிகாரத்தோடு ஆண்டவர் இயேசு விரட்டுகிறார். அதை பார்க்கிற பலர் என்ன சொன்னார்கள்? இவன் எப்ப பார்த்தாலும் பேய் ஓட்டிகிட்டே இருக்கிறான். பேய் ஓட்டுறான்னா என்ன அர்த்தம்? இவன் பேய்களின் தலைவனாகிய பெயெல்செபூலை கொண்டுதான் இவன் பேய்களை ஓட்டுகிறான். ஆக இவன் பேய்களுக்கெல்லாம் தலைவன் இவன் தான் அப்படியெல்லாம் என்று பேசினார்கள். ஆண்டவர் இயேசு என்ன சொன்னார் அதற்கு? ஒரு பேய் இன்னொரு பேயை ஓட்ட முடியுமா? கொஞ்சமாவது அறிவு இருக்குதான்னு கேட்டார். ஆக ஆண்டவருடைய பணியில இந்த பேய் ஓட்டுவது என்பது முக்கியமான ஒரு இடத்தை பெற்றதான் இருக்கிறது. அதே போல நான் மார்க் நற்செய்தி ஐந்து ஒன்று இருபதுல பார்க்கிறோம். கெரசேனர் பகுதியில் ஆண்டவர் இயேசு இலகியோன் என்கிற ஒரு பேய் கூட்டத்தையே ஆண்டவர் இயேசு விரட்டுவதை நாம் அங்கு வாசிக்கிறோம். அதே போல மார்க் நற்செய்தி ஏழு இருபத்தி நான்கு முப்பதுல சிரியா பெனிசியா இனத்தை சார்ந்த பெண்ணுடைய மகளை, பேய் பிடித்திருக்கிற மகளை ஆண்டவர் இயேசு குணப்படுத்துவதை பார்க்கிறோம். பன்னிரெண்டு திருத்தூதர்களுக்கு கொடுக்கிற அந்த ஆற்றல், அந்த சக்தி, அந்த பவர் கொடுத்து அனுப்பும்போது கூட பேய்களை ஓட்டுகிற ஆற்றலையும் அவர்களுக்கு கொடுத்து அனுப்புகிறார். அப்ப இயேசு வாழ்ந்த காலத்துல நிறைய பேர் இந்த பேய் பிடித்தவங்க இருந்திருக்கிறார்கள். பேய்களுடைய ஆட்டம் அதிகமாக இருந்திருக்கிறது. அதனால்தான் இந்த அதிகாரத்தை ஆண்டவர் இயேசு கொடுத்து அனுப்புகிறார். ஆக இயேசு தம் மீது நம்பிக்கை கொள்ளுகிற எவரும் பேய்களை ஓட்ட முடியும் என்பதை போல மார்க் நற்செய்தி பதினாறு பதினேழுல ஆண்டவரும் சொல்லுகிறார். ஆகவே இயேசுனுடைய இந்த பணி வாழ்வில் இந்த தீமைகளை, குறிப்பாக அழகியை விரட்டுவது என்பது அவருடைய முக்கியமான ஒரு சேலஞ்சிங்கான ஒரு மினிஸ்ட்ரி, ஒரு பணியாக அது இருந்தது. ஆக தீமையை வெறுப்பவர்கள் மட்டும்தான் அதை சேலஞ்ச் செய்ய முடியும், அதை சவால் விடுக்க முடியும், தீமையை சவால் விடுக்க முடியும். யாரெல்லாம் தீமையை விரட்ட வேண்டாம் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க, அதோடு குடும்பம் நடத்திட்டு போயிடுவோம் அப்படின்பதை போல தான் இருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு ஏன் இந்த பணியை மகத்தான பணியாக எடுத்து செய்ய வேண்டும்? எதற்காக அவர் எவ்வளோ வேலைகள் இருக்கும்போது பேய் ஓட்டுறதை ஒரு பெரிய வேலையை செய்து கொண்டிருந்தார் என்று சொன்னால், அவர் நேச்சராகவே இயற்கையாகவே தீமைகள் மீது அதிகாரம் கொண்டவராக இருந்தார். இரண்டாவதாக தீமைகளை வெறுக்கக்கூடிய ஆண்டவராக இருந்தார். அது எங்க எந்த ரூபத்தில் இருந்தாலும் ஆண்டவர் இயேசு எதிர்த்தார். அது அதிகாரத்தில் இருந்தவர்கள் செய்த அட்டூழியங்கள் தீமைகளாக இயேசுவினுடைய கண்களுக்கு படுகிற பொழுது அவர்களையும் எதிர்த்தார். அவர் செய்கிற அட்டூழியங்களை எல்லாம் ஆண்டவரை சுட்டி காட்டினார். அவர்கள் அழகினுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள் என்பதை ஆண்டவர்களுக்கு உணர்த்தி காட்டினார். நீங்கள்லாம் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள், கல்லறைக்குள்ள என்ன இருக்கும்? பேய் தான் இருக்கும் என்பதை போல ஆண்டவர் நீங்கள்லாம் பேய்களுடைய ஒரு கூட்டமாக இருக்கிற என்பதை போல ஆண்டவர் அவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்ட எப்பொழுதுமே தயங்கியது இல்லை. பேய்களை நேரடியாக ஆண்டவர் இயேசு விரட்டியிருந்தாலும் கூட மறைமுகமாக தீமைகளை வேறிருக்கிற பணியும் ஆண்டவர் இயேசு செய்து கொண்டே இருந்தார். எப்பொழுதும் அவர் தீமையோடு ஒரு சமரசம் செய்து கொண்டதே கிடையாது. அதனால்தான் முதல் அவருக்கு வந்த சோதனையில கூட ஆண்டவர் இயேசு அந்த மூன்று சோதனைகளிலும் அந்த சாத்தானை அவர் சேலஞ்ச் தான் செய்கிறார். சாத்தானை அவர் சமாளிக்க தான் செய்கிறார் ஒழிய அதோடு கை கோர்த்து கொள்வதில் ஆண்டவருக்கு இயேசு விருப்பம் கிடையாது. நினைத்திருந்தால் செய்திருக்க கூடும், செய்திருக்க முடியும். ஆனால் ஆண்டவர் தீமையை வெறுக்கக்கூடியவர் என்பதை அவனுடைய இயேசுனுடைய பணிவாழ்வு முழுவதிலும் பார்க்கிறோம். ஆகவே அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நற்செய்தியிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற பாடம் இதுதான். நம்மை ஏதோ ஒரு உருவத்தில் இந்த அழகை இந்த பேய் பிடித்து கொண்டுதான் இருக்கிறது. அது நான் சொன்னது போல எத்தனையோ பேய்கள் நம்முடைய கூடவே குடும்பம் நடத்தி கொண்டுதான் இருக்கிறது. முதல்ல நாம் அதை இனம் கண்டு கொள்ள வேண்டும். ஒருவேளை ஒரு சுயநல பேய், அல்ல ஒரு கெட்ட உறவில் இருக்கிற ஒரு பேய், ஒரு கெட்ட பழக்கத்தில் இருக்கிற ஒரு பேய், இந்த மாதிரி நிறைய பேய்கள். இவைகளை நாம் இனம் கண்டு இவைகளை விரட்டுவதற்கு நாம் முதல்ல ஆசைப்படணும். இந்த தீமையை விரட்டுவதற்கு நாம் முதல்ல விரும்ப வேண்டும். இந்த தீமை என்னோடு இருக்கக்கூடாது, இந்த பேய் என் கூட இருக்கக்கூடாது, இந்த பேயிலேயே நான் விரட்டி ஆக வேண்டும் என்று சொல்லி நாம் முதலில் விரும்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நாம் விரும்புகிற பொழுது அதற்கான ஆற்றலை கடவுள் நமக்கு கொடுக்கிறார். அந்த தீமையை வேறு இருக்கிற இந்த ஆற்றலை நமக்கு கொடுக்கிறார். அதற்கு நம்ம சும்மா சொல்லிட்டு அமைதியா இருந்தா போதாது. அதை விரட்டுவதற்கு ஆண்டவர் இயேசுவை போல அதிகாரத்தோடு விரட்டுவதற்கு நம்ம தயாரா இருக்கணும். அதிகாரத்தோடு விரட்டுவதற்கு நாம் தயார். அந்த அதிகாரத்தை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்மிடம் இருக்கிற எந்த கெட்ட விஷயத்தையும் விரட்டுகிற அதிகாரம் நமக்கு தான் இருக்குது, மற்றவங்களுக்கு கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற ஒரு கெட்ட விஷயத்தை உங்க பக்கத்து வீட்டுக்காரர் வந்து விரட்ட முடியாது, அல்ல உங்க கூட பிறந்தவங்க விரட்ட முடியாது. பல நேரம் என்ன சொல்றோம், ஒரு குடி குடி பழக்கத்தில் இருக்கிறவனை கூட என்ன சொல்றோம், குடிகாரன் அவனா பார்த்து திருந்தனாதான் ஆச்சு அப்படின்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அந்த தீமையை நாம் நினைத்தால்தான் அதை விரட்ட முடியும். அந்த தீமையை நாம் நினைத்தால்தான் நம்மிடமிருந்து அகற்ற முடியும். பல நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம், குடும்பத்தில் கூட இந்த கணவன் மனைவி தம்பதிகள் இடையில் இருக்கிற பிரச்சனை, சில நேரங்களில் கணவன் பிரமாணிக்கம் இல்லாமல் மனைவி பிரமாணிக்கம் இல்லாமல் வேறொருவரோடு தொடர்பில் இருக்கிறார்கள், உறவில் இருக்கிறார்கள் சொல்லும்போது நம்ம எவ்வளவுதான் கூப்பிட்டு அறிவுரை சொன்னாலும் கூட அவனா பார்த்து இது தவறு என்று உணர்ந்து வெளியே வந்தாதான் முடியும். நீங்கள் எத்தனை பேர் கூப்பிட்டு அறிவுரை சொன்னாலும் அவன் காதில் கேட்டுட்டு போதான் முடியுமே ஒழிய அவன் திருந்தணும்னு நினைச்சா அவன் மட்டும் திருந்த முடியும். அல்ல எந்த கெட்ட பழக்கத்தில் இருந்தாலும், அல்லது எந்த கெட்ட பண்புகள் குணங்கள் எதுவாக இருந்தாலும் அது நாம தான் விரட்டி அடிக்க முடியும். அதுதான் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார். ஏனால் நீங்கள் நன்மையின் பிறப்பிடமாகிய கடவுளுடைய பிள்ளைகள். நாம் எல்லாம் கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொன்ன என்ன அர்த்தம்? நன்மையினுடைய ஊற்றாகிய கடவுளுடைய பிள்ளைகள். ஆண்டவர் ஏதாவது தீமை செய்யக்கூடுமா என்று சொன்னால் முடியாது. நம்முடைய கடவுள் தீமை செய்யக்கூடியவராக கிடையவே கிடையாது. அவரால் நன்மை மட்டும்தான் செய்ய முடியும், தீமை செய்யவே முடியாது. நம்ம வேணா சொல்லிக்கலாம், கடவுள் ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறார், கடவுள் ஏன் எனக்கு இவ்வளோ சோதனை கொடுக்குறார். கடவுள் கொடுக்கல. அழகை நம்ம மீது அதிகாரம் எடுத்து செய்கிற அட்டுழியம் அது. தீமைகள் அது நாம வருவித்துக் கொள்ளுகிற ஒன்று. எப்படி அழகினுடைய பேச்சை கேட்டு தீமை பிசாசுடைய பேச்சை கேட்டு நாம வருவித்துக் கொள்வதுதான். ஆனால் கடவுள் அதிலிருந்து வெளிவருவதற்கு மட்டும்தான் அதிகமாய் உதவி செய்கிறார். அப்படி என்று சொன்னால் இன்றைக்கு நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? நமக்குள் இருக்கிற தீமைகளை, பிசாசை, பேயை நாம் விரட்ட வேண்டும் என்று சொன்னால், அந்த அதிகாரத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த வலிமையோடு நாம் விரட்டுவதற்கான ஆற்றலை ஆண்டவரிடம் கேட்போம். ஏனெனில் அவருக்கு இந்த தீமை எப்பொழுதும் ஒத்து வராது. அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் அது எப்பொழுதும் ஒத்து வரவே கூடாது. ஆகவே நாம் ஒரு தீமையை செய்கிற பொழுதெல்லாம் நாம் என்ன மனதில் கொள்ள வேண்டும்? ஒரு தீமையை நாம் செய்யும் போதெல்லாம் என் ஒரு பிசாசை கூட இடுப்பில் கட்டிக்கிட்ட மாதிரி, அப்படின்னா நம்ம எத்தனை பேரை கூப்பிட்டு மடியில கட்டிக்கிட்டோம்னு பாருங்க. ஒவ்வொரு தப்பு செய்யும் போதும் ஒரு அலகையை, ஒரு பிசாச, ஒரு பேயை நம்ம மடியில கட்டிக்கிட்டது மாதிரி. அப்ப நம்ம இதையெல்லாம் விட்டுவிட வேண்டும் என்று சொன்னால் நாம் தான் அவைகளை விரட்ட வேண்டும். ஆகவே அதற்கான அருளை இந்த திருப்பலியில் ஆண்டவரிடம் கேட்போம். தீமை எதிர்க்கக்கூடியவர்களாக, விரட்டக்கூடியவர்களாக நாம் மாறுவோம். ஏனெனில் நன்மையின் பிறப்பிடமாகிய நல்ல கடவுளுடைய பிள்ளைகள் நாம் என்பதை இப்படிதான் நாம் நிரூபிக்க முடியும். ஆமேன்.